ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் எந்தெந்த கிழமையில பிறந்திருக்காங்க, அவங்களுடைய குணநலன்கள், செயல்பாடுகள், கல்வி, தொழில், குடும்பம், அப்புறம் செல்வ நிலை, தெய்வ வழிபாடு, அப்புறம் அவங்களுக்குன்னு அதிர்ஷ்ட நேரம் இருக்கும் இல்லைங்களா, அது என்ன நேரம், அதிர்ஷ்ட தினம் எந்த தினம், அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட டைமில் ஏதோ வேலையை ஆரம்பிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு லக்கி டைம், அந்த டைமு போன்றவற்றை நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்க அவங்களோட குணநலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட குணநலன் என்னென்னா, முதன்மையானது பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான வேலை, ரொம்ப டஃப்பஸ்ட்டு ஜாப் அப்படின்னு சொல்லி அது அவங்கள்ட்ட ஒப்படைச்சோம்னா அவங்க ரொம்ப சுலபமாக அந்த வேலையை முடிச்சிருவாங்க. எப்படின்னா, ஒரு கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க, அந்த பிளான் படி செயல்படுவாங்க, வேலையை நீட்டாக முடிச்சிருவாங்க. இது அவங்கள்ட்ட உள்ள பெரிய ஸ்பெஷாலிட்டி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இரக்க குணம். இரக்க குணம் அவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க கஷ்டப்பட்டாலோ, இல்லை கூட பிறந்தவங்க கஷ்டப்பட்டாலோ, இல்லை வழியில் போகிற வர யாராவது சிரமப்பட்டாலோ பார்த்தா உடனே உதவி ஓடி போய் உதவி செய்வாங்க. எல்லா வகை உதவியும் செய்வாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, ஒருத்தர் குடிச்சிட்டு த ஒரு வண்டியில் போய் கீழே விழுந்துட்டா கூட உடனே ஓடி போய் தூக்குவாங்க. ஐயோ குடிச்சிட்டானே, குடிக்காரன் தானே அவன் அப்படின்னு நினச்சிக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் உதவி செய்யக்கூட இரக்க குணம் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல பல பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாத்த விட முதன்மையாக நிற்கக்கூடிய தலைமை பண்பு இவங்கள்ட்ட தான் அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயும் ஓடோடி போய் செய்கிற குணம், முதல்ல இப்போ அதாவது வேலையை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியோடு எடுத்துக்கிற குணம், இதெல்லாம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமே இவங்க வந்து அதிகார பதவிக்கு வந்துடுவாங்க. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்க யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. ஏமாற்றுற பழக்கம் இவங்களுக்கு கிடையாது. எல்லாத்தையும் நேர்மையாக தான் அப்ரோச் பண்ணுவாங்க, நேர்மையாக தான் இருப்பாங்க. இவங்கள வேணால் மற்றவங்க ஏமாற்றுவாங்களே தவிர இவங்க வந்து அந்த மாதிரி யார் யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. எது ஒன்று இவங்க எந்த முயற்சி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. அதாவது நேர்மையான வழியில் தான் முயற்சி எடுப்பாங்க. குறுக்கு வழியில், தப்பான வழியில், ஒருத்தரை பற்றி ஒருத்தர் இன்டீசெண்டாக சொல்லி தப்பாக இன்னொருத்தரை போய் தப்பாக சொல்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இவங்கள்ட்ட இருக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, ஒரு விஷயம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது முடியாதுன்னு ஓப்பனாக சொல்லிடுவாங்க. அதாவது ஒரு உதவின்னு ஒருத்தர் வந்து கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உதவி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முடிஞ்சால் முடிஞ்சால் செய்வாங்க, இல்லைன்னா என்னால் முடியாதுப்பா, சாரி கோச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக ஒதுங்கிக்குவாங்க. அதை ஓப்பனாக பேசக்கூடிய டைப்பாக இருப்பாங்க அவங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதோ செய்கிறேன், அதோ செய்கிறேன், இதோ இந்த வாரம் பார்க்குறேன், அடுத்த வாரம் பார்க்குறேன், ஓ உன் வேலையை தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், இப்படிலாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா, சாரிப்பா எவ்வளோ ட்ரை பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிருவாங்க. அந்த பிரச்சனை உங்கள்கிட்ட கிடையாது. ஆரம்பத்திலே வந்து முடியும்னா முடியும்பாங்க. அப்படி சப்போஸ் ஒரு வேளை கமிட் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துருவாங்க. அது வந்து இவங்களுக்கு பெரிய ஸ்பெஷாலிட்டி. அப்புறம் பார்த்திங்கன்னா எளிதில் உணர்ச்சிவசப்படுதல். அதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டக்குன்னு உணர்ச்சிவசப்பட்டுருவாங்க, வேகப்பட்டுருவாங்க. பட் அதுக்கப்புறம் அதுக்காக சாரி ஃபீல் பண்ணுவாங்க, சாரி கேட்பாங்க.
உங்களுக்கு வந்து குழப்பமான மனநிலை அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்குவாங்க, அமைதியாக உட்காந்துக்குவாங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அமைதியாக உட்காந்து ஏதோ ஒரு சிந்தனையில் இருப்பாங்க. அந்த விஷயத்தை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது யோசனை பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்களோட குணநலன்கள். அவங்களுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம், எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தனால சூரியனை வழிபடலாம், சூரியனை வழிபடலாம். அதுக்கு ஆதித்ய ஹிருதயம் சொல்லி ஒரு மந்திரம் இருக்குது. அதை வந்து ரெகுலராக சொல்லி சூரிய நமஸ்காரம் பண்ணி எல்லாம் பண்ணி சொல்லலாம் பண்ணலாம் அவங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சூ சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுனால அவங்க வாழ்வு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வாங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட இவங்க இருக்கணும். பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தை வாங்கி நல்லபடியாக அவங்களோட பெரியவங்களோட ஆசீர்வாதம் வாங்கினாங்கன்னா நல்லா முன்னேறலாம் அவங்க. பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம்னு பார்த்திங்கன்னா, அவங்க நல்ல நல்ல ஒரு பிறந்த நாள் அப்போ, ஒரு விசேஷமான நாள் அப்போ போய் அவங்க ரெண்டு பேரும் நிற்க வச்சு அவங்க காலில் விழுந்து வணங்குறது. அப்புறம் வெளியே போகும்போது வரும்போது அவங்க காலை தொட்டு கும்பிட்டுட்டு போகலாம். அப்புறம் முக்கியமான நாட்களில், விசேஷ நாட்களில் அவங்களுக்கு பிடித்த மாதிரி துணிமணி எடுத்து கொடுக்குறது, ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது அவங்கள மனசு சந்தோஷப்பட்டு பிள்ளை நல்லா இருக்கணும், எல்லா பெற்றோரும் தான் குழந்தை நல்லா இருக்கணும்னு நினச்சா வாழ்த்துவாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் அதே அந்த ஆசீர்வாதம் எப்போதுமே கை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்திங்கன்னா சிவப்பு, ஆரஞ்சு நிறம். அதாவது பொதுவாக போகும்போது சிவப்பு ட்ரெஸ்ஸு, சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம் ஒரு நல்ல முக்கியமான காரியத்துக்கு போகும்போது, இல்லை ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃபேவராக அமையும், போகிற காரியம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா திசை, எந்த திசைன்னு பார்த்திங்கன்னா கிழக்கு திசை இவங்களுக்கு ரொம்ப அனுகூலமான திசை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வீடோட வாசல் வந்து கிழக்கு திசையை நோக்கி இருந்துச்சுன்னா ரொம்ப ஃபேவராக இருக்கும் அவங்களுக்கு. நடக்கிற காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வீட்டில் வந்து துஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது, ரொம்ப ஃபேவராக இருக்கும், வீடே மங்களகரமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறாங்க, முக்கியமான ஒரு முடிவு எடுக்கணும், முக்கியமான வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எந்த நேரம் செய்யணும், ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஹோரை இருக்குது பார்த்திங்களா, அந்த நேரத்தில் ஆரம்பித்தாங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு புள்ளி, ஒரு ஆரம்ப ஸ்டேஜ் அந்த நேரத்தில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றி நடக்கும், வெற்றியாக நடக்கும். அதில் எந்த ஒரு தொய்வும் ஏற்படாது, தடங்கள் இல்லாமல் நல்லபடியாக வெற்றிகரமாக செயல்படும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான விஷயம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் பெரிய லெவலில் வருவாங்க, கண்டிப்பாக நல்லபடியாக முன்னுக்கு வருவாங்க, நல்லபடியாக மேன்மை அடைவாங்க, செல்வ நிலை உயரும். எல்லாமே வந்து நம்ம பாடுபடுறதே அதுக்கு தான். அது வந்து நல்லபடியாக சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. இதுதான் வந்து ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களோட அவங்களுக்குன்னு உள்ள குணநலன்களும் அவங்களுக்குன்னு உள்ள ஆன்மீக பரிகாரங்களும். இந்த தெய்வ வழிபாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா, அந்த ஆதித்ய ஹிருதயம் சொன்னேன் பார்த்தீங்களா ஸ்லோகம், அதை வந்து மேக்ஸிமம் எப் காலையில் எந்திரிச்ச உடனே பொதுவாகவே மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும், அவங்களுக்கு எடுத்த காரியம் எல்லாமே சுபிட்சமாக முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பக்கம் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. மிக்க நன்றி.